நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சிக்கு நம்மளுடைய இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அரங்கிற்கு சென்னை மெட்ரோ மாநகர ஜமாத் பெண்கள் அணி துணைத் தலைவி சகோதரி rabiabasri அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு சில நிமிடம். நல்லா இருக்கீங்களா? இப்ப இந்த புத்தக கண்காட்சி எப்படி பாக்குறீங்க?
ஒரு ஓஷன் ஆஃப் புக்ஸ் ஆஃப் ocean மாதிரி தான் பார்க்குறேன். இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் புக்ஸ் இருக்கு. எனக்கு பிடிச்ச புக்ஸ் வந்து இஸ்லாமிய புக்ஸ், பெண்களுக்கான புக்ஸும் ப்ளஸ் நான் என்னோட சப்ஜெக்ட் மேக்ஸ் சப்ஜெக்ட். ஸோ அதை போய் பார்த்தேன். ஆஹ் எனக்கு தேவை இருக்க புக்ஸ் எல்லாம் வந்து இங்கே வந்து ஒரு பெரிய ஓஷன் மாதிரி தான், விஸ்டம் ஆஃப் ஓஷன் மாதிரி தான் பார்க்குறேன்.
ஒரு சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கடந்த புத்தக கண்காட்சிக்கு இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டம் குறைவா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
எனக்கு வந்து லாஸ்ட் இயருமே கம்பேர் பண்ண இந்த இயர் வந்து அதிகமாக தான் தெரியுது. பட் மேபி அவங்களுக்கு மேபி அந்த லாங்காக இருக்கனால அப்படி தெரியல. பட் எனக்கு வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணால் இந்த இயர் வந்து நிறைய மக்கள் வந்தாங்க.
இப்போ நீங்க கல்வித்துறையில இருக்கிறீங்க, கவுன்சிலிங் துறையில இருக்கிறீங்க. அதனால உங்க ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல இஸ்லாமிய இளைஞர்கள், இளம் பெண்கள் இந்த புத்தக கண்காட்சி எப்படி பயன்படுத்தலாம்?
ஆஹ் எப்படி பயன்படுத்தலாம் சொன்னா எல்லாத்துக்கும் வந்து சொல்யூஷன் வந்து புக்ஸ் தான். புக்ஸ் வந்து படிக்க எப்படியெல்லாம் நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா தான் இருக்கும். நான் இப்போ வந்து கொஞ்சம் முன்னாடி அந்த சைட்ல போய் பார்த்தேன். ஒரு I think சைனாக்கார ஒரு பெண்மணி வந்து புக்ஸ் சேல் பண்றாங்க. How to develop your self, உங்களோட வரிஸ் வந்து எப்படி வந்து நினைக்கலாம், how you can overcome your worries சொல்லிட்டு அந்த மாதிரி புக்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் வந்து நம்ம படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பா வந்து நமக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும்.
இப்போ நீங்க வந்து நிறைய புத்தகங்கள் படிச்சிருப்பீங்கல்ல, உங்களுடைய உள்ளத்தை புரட்டி போட்ட இல்ல உங்களை மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகம் என்ன சொல்லுவீங்க?
எனக்கு தாக்கத்தை ஏற்படுத்துங்க சொன்னா நிறைய புத்தகம் சொல்லலாம். பட் அதுல வந்து எனக்கு லேர்ன் your self சொல்லிட்டு ஒரு புக் இருந்துச்சு. ஸோ அந்த புக்கு வந்து எனக்கு ரொம்ப தாக்கத்தை ஏற்பட்டுச்சு.
இப்போ உங்களுக்கு ஐஎஃப்டியோட சொல்லவே தேவையில்லை. அஹ் நீங்களாம் ஐஎஃப்டில ஒன் ஆஃப் the one சொல்லலாம். ஐஎஃப்டி புத்தகங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஐஎஃப்டி புக்ஸ் சொன்னா நிறைய ஒரு நான் சொன்னேனே ஓஷன் சொல்லிட்டு அந்த மாதிரி ஓஷன்ல வந்து it is one of the important thing. But எனக்கு தமிழ் அந்த அளவுக்கு தெரியாம இருக்கனால நான் மோஸ்ட்லி இங்கிலீஷ் புக்ஸ் தான் படிக்கிறது. ஸோ இங்கிலீஷ் புக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய புக்ஸ் தான் நிறைய புக்ஸ்.
இப்போ நம்ம இந்த மாதிரி புத்தக கண்காட்சியில வந்து நிறைய பேர் வருவாங்க. இந்த இடத்துல வந்து இஸ்லாத்தின் கருத்தை மக்கள் மத்தியில் ஆஹ், மாற்றி அமைக்கக்கூடிய பல வேலைகள் நம்மளால முடிஞ்ச விஷயங்களை செய்யலாம். அப்படி இருக்கிறதுக்கு வந்து உங்களுடைய பெண்கள் சார்பாக வந்து நீங்க என்ன நிலைப்பாடெல்லாம் எடுக்கலாம்னு இருக்கீங்க? இல்ல இருக்கக்கூடிய அந்த மீதி நாட்கள்ல நீங்க ஏதாவது முயற்சி எடுத்திருக்கிறீங்களா?
பெண்கள் வந்து நிறைய பேர் வரணும். அப்பதான் வந்து அவுட் சைடர்ஸ்க்கு நிறைய பெண்களுக்கு வந்து அவங்க சந்திக்க முடியும், அவங்களுக்கு வந்து இஸ்லாத்தை பத்தி சொல்ல முடியும். பட் மேபி அந்த ஹாலிடேஸ் இருக்கனால நம்ம பெண்கள் அதிகமா வர முடியல, அப்படியே போயிட்டாங்க. பட் இன்ஷால்லா இந்த வர காலத்துல வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஷால்லா பிளான் பண்ணிருக்கிறோம், வருவாங்க.